Nalama nalama நீங்க நலமா நீங்க நலமா நீங்க நலமா நலமா நீங்க நலமா
ஊடக வழி இல்லம் நோக்கி
நலமா நீங்க நலமா?
ஊடக வழி.
மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, வணக்கம். நலமா? நீங்க நலமா? எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? மகிழ்ச்சியா இருக்கிறீங்களா? அப்புறம் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாரும், பெரியவங்க சின்னவங்க எல்லாரும் சுகமாக இருக்கிறாங்களா? நல்லா மகிழ்ச்சியோட இருக்க நாங்கள் உங்களுக்காக சிறப்பாக ஜெபிக்கிறோம். சரிங்களா? ம் அப்புறம் ஒரு சின்ன நினைவு, ஒரு நிகழ்வு நினைவுக்கு வந்தது. இப்போ நாங்கள் இங்கே ஃபாதர்ஸ் அஞ்சு பேர் இருக்கிறோம் இல்லையா? சாப்பிடும்போது டிவி பார்த்துக்கிட்டே சாப்பிடுவோம். சில நேரங்களில் டிவி ஆஃப் பண்ணிவிட்டு உட்காந்து சாப்பிடும் பொழுது நிறைய டிஸ்கஷன்ஸ் போகும், நிறைய பேசுவோம். அது நல்லா எங்களுக்குள்ள ஒருத்தர் ஒருத்தரை கிண்டல் பண்ணிக்கிட்டு மகிழ்ச்சியாக பேசுகிறதும் இருக்கும். சீரியஸான டாக்ஸும் இருக்கும். அடுத்து என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறது இருக்கும். அது ரொம்பவே அது ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. வீட்லேயும் ஒரு தடவை போனப்போ எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா அப்பாவோட தங்கச்சி குழந்தைங்க எல்லாம் அவங்களோட சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கும் பொழுது எப்போ பார்த்தாலும் டிவி ஓடும், இல்லை மொபைல் நோண்டிகிட்டு இருப்பாங்க. ஒரு நாள் சொன்னேன், டிவியில் ஆஃப் பண்ணுங்க. போட போனாங்க, வேணாம் ஆஃப் பண்ணுங்க, இங்கே சாப்பிடுவோம், சாப்பிடும்போது இங்கே கவனத்தோட சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி சாப்பிடும்போது உண்மையிலேயே நல்லா இருந்துச்சு. மகிழ்ச்சியாக பேசிக்கிட்டு உறவாடிக்கிட்டு வம்புழுத்துக்கிட்டு நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டு அப்படியே இருந்தோம். நேரம் போனதும் தெரியல. சாப்பாட்டிலே ஒரு அக்கறை இருந்துச்சு. சாப்பாடு என்ன சாப்பிட்றோம் அப்படிங்கிறதையும் கவனித்து சாப்பிட்றோம். இன்னைக்கு இந்த ஒரு நிலை நம்முடைய குடும்பங்களில் கடைபிடிக்கப்படுகிறதா அப்படின்னு சிந்திக்கணும்னு நினைச்சேன். ஏன்னா உண்மையிலே இது முக்கியம். ஏன்னா நம்ம தொலைக்காட்சி பார்த்து கொண்டோ இல்லை அலைபேசிகளை ஏதாவது பார்த்துக்கிட்டோ லேப்டாப்பை பார்த்துக்கிட்டோ சாப்பிட்டோம்னா என்ன சாப்பிட்றோன்னு கூட தெரியாது, சாப்பாட்டில் என்ன உளுந்துச்சுன்னு கூட சில நேரத்தில் தெரியாது இல்லைங்களா? அதில் உப்பு இருக்கா உரப்பு இருக்கான்னு கூட சில நேரங்களில் தெரியாது. ஏதாவது சுருன்னு இருந்தால் மட்டும்தான் இருக்கும். அப்போது நம்முடைய ஐம்புலன்களும் ஒரு செயல் இழந்ததாகத்தான் இருக்கும். ஒரு என்ன சொல்கிறது, அட் ப்ரெசன்ட் அந்த நிகழ்காலத்தில் இல்லாமல் போயிடுறோம். எதுலேயோ நம்முடைய அட்டென்ஷன் ஃபோக்கஸ் போகிறதுனால அந்த சாப்பிட்ற உணவு ஒழுங்காக உடலுக்கு செல்கிறதா அப்படிங்கிறது கூட தெரியல, அது ஒரு திருப்தி அளிக்கிறதா அப்படின்னு கூட தெரியல, அதனால் உடலில் தங்குமா அப்படின்னு கூட தெரியல. அதே நேரத்தில் நம்ம வந்து சாப்பிடும்போது மற்றெல்லாம் தூக்கி ஓரமாக வச்சுட்டு வீட்டில் இருக்கவங்களோட பேசி சிரிச்சுக்கிட்டு சாப்பிடும் பொழுது ஒரு மன நிறைவு, மன மகிழ்ச்சி, என்ன சாப்பாட்டை குறிச்சும் நல்ல ஒரு அக்கறை எல்லாமே இருக்கும். அது உடலுக்கும் மனதுக்கும் ஒரு நிறைவை, நலமான ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? இன்னைக்கு பெற்றோர்கள் சொல்கிறாங்க, என் பிள்ளைய சாப்பிட வைக்கிறதுக்காக செல்ஃபோனை காமிக்க வேண்டியிருக்குது, அப்போ அத்தா தான் சாப்பிட்றான் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் அட்டென்ஷன் டைவர்ஷன் இல்லைங்களா? ஆனால் அது வந்து ஃப்யூச்சரில் வேற ஒரு சில பாதிப்புகளை ஏற்படுத்தும். என்ன செய்கிறோமோ அந்த நிகழ்காலத்தில் அதை குறித்து சிந்திச்சு கவனத்தோடு சாப்பிட்டோம் இல்லை செயல்பட்டோம் அப்படின்னா அதுதான் நமக்கு நல்லதாக, நல்ல உடலை உடல் என்ன சொல்ல நல்ல உணர்வை தருவதாக, நல்ல உடல் நலத்தை தருவதாக இருக்கும். இதை குறித்து ஆழமாக சிந்திங்க, உங்களுடைய குடும்பத்தில் கலந்து பேசுங்க. சாப்பிடும் பொழுது தொலைக்காட்சி பெட்டியெல்லாம் ஓரமாக வச்சுட்டு உறவாடி கொண்டு நல்லா சிரித்து பேசிக்கிட்டு சாப்பிடுங்க. என்ன சாப்பிட்றோன்னு தெரிஞ்சு கவனித்து சாப்பிடுங்க. ஓகே, சரி, மகிழ்ச்சி. ஓகேங்களா? இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். அன்பர்கள்ட்ட நல்லா விசாரிக்கலாம். அதற்கு முன்பாக இன்னைக்கு என்ன உங்களுக்கான கேள்வி? திருச்சபை எனும் ஆவணத்திலிருந்து லூமன் ஜென்சியம். ஓகேங்களா? இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடுகள். கடவுளின் ஆட்சி மக்களினம் முழுவதற்கும் எவ்வவற்றின் உறுதியான தொடக்கமாயிருக்கிறது? கடவுளின் ஆட்சி மக்களினம் முழுவதற்கும் எவ்வவற்றின் உறுதியான தொடக்கமாயிருக்கிறது? ஒரு மூன்று விஷயங்கள் இருக்கு. ஓகேங்களா? ஒரு மூன்று விஷயங்கள் இருக்கு. அதனால நீங்க என்ன பண்ணுங்க, அது என்னன்றதை தேடி கண்டுபிடிங்க. அதுக்குள்ள அன்பர்கள்ட்ட நல்லா விசாரிச்சுட்டு வந்துடுவோம். ஊடக வழி இல்லம் நோக்கி போலாமா? வாங்க போலாம். வணக்கம்.
வணக்கம் ஃபாதர்.
nalamaneenganalama?
நல்லா இருக்கோம் ஃபாதர், நீங்க நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கிறோம். மகிழ்ச்சி, உங்களை சந்திக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சி. உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
எங்களுக்கும் ரொம்ப மகிழ்ச்சி ஃபாதர் உங்களை பாக்குறதுல. என்னுடைய பெயர் வந்து ஃபெல்சி மேரி, ரிட்டையர்டு ஹெச்எம்.
ம் ஓ சூப்பர். ம்
ஆஞ்சலூஸ்.
ஓகே,
அவங்க இதுல டிரான்ஸ்போர்ட்ல அசிஸ்டன்ட் மேனேஜரா இருந்தாங்க.
சரி. ம்
ரெண்டு அவங்களும் ரிட்டையர்டு. ரெண்டு பிள்ளைங்க, ஒரு பையன் ஒரு பொண்ணு. பையன் பேரு அருள் எட்வின் ராஜ், மகா பேரு வந்து ஏஞ்சலின் எலிசபெத். அவ திருப்பூர்ல இருக்கிறாங்க ஃபாதர். அவங்க ஃபேமிலியா அங்க திருப்பூர்ல இருக்கிறாங்க.
ஓகே
இது மகனுக்கு ஒரு பொண்ணு, மகளுக்கு ரெண்டு பிள்ளைங்க, ஒரு பொண்ணு ஒரு பையன்.
ஓகே
எல்லாரும் நல்லா இருக்கிறோம் ஃபாதர். அவர் வந்து இன்ஜினியரா இருக்கிறாங்க. அவ பேரு பேத்தி, மகன் பேத்திக்கு பேரு நிதிஷா.
ஓகே. எங்க இருந்து பேசுறீங்க?
நாங்க கோட்டாறு மறை மாவட்டம் ஃபாதர், அனந்த நகர் பங்கு, ஆரோக்கிய அன்னை ஆலயம்.
மாதம்
ஓகே. MadhaTV அப்படின்னு நினைச்ச உடனே உங்க மனசுல என்ன சொல்லணும்னு தோணும் சொல்லுங்க.
இறை மக்களுக்கு ஞானத்தை வழங்கக்கூடிய ஒரு கருவூலம் ஃபாதர்.
சூப்பர் சூப்பர், அழகா சொன்னீங்க.
இறையாட்சிக்கு வழிகாட்டி.
இறையாட்சிக்கு வழிகாட்டி. ம்,
ஆன்மீக வழிகாட்டி.
Okay okay okay. ஏன் உங்களுக்கு இப்படி சொல்லணும்னு தோணுச்சு சொல்லுங்க.
ஃபாதர். அதுல இருந்து நிறைய நான்லாம் அந்த MadhaTV வந்த பிறகு நிறைய கத்துக்கிட்டேன் ஃபாதர். அதாவது தாழ்ச்சியா இருக்கணும், மன்னிக்கிற மனப்பான்மை இருக்கணும், பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு உதவி பண்ணணும், அப்படி நிறைய நம்ம சொல்லி சொல்லிட்டே இருக்கலாம். நிறைய காரியங்கள் படிச்சிருக்கிறேன். ஜெபிக்கிறது, எப்போ எப்போ வேணாலும் ஜெபிக்கலாம், நடக்கிறப்பவும் ஜெபிக்கலாம், வேலை செய்யறப்பவும் ஜெபிக்கலாம், எந்த நேரமும் ஜெபிக்கலாம். ஜெபத்துல ஒரு ஈடுபாடு எல்லாமே நிறைய கத்துக்கிறேன்.
ம், Super super. அப்பா நீங்க சொல்லுங்க, நீங்க மாதா டிவியில இது சொல்லணும், கடவுளின் ஆட்சிக்கு வழிகாட்டின்னு சொன்னீங்க, ஏன் உங்களுக்கு சொன்ன அப்படி சொல்லணும்னு தோணுச்சு?
அதாவது MadhaTV வாரதுக்கு முன்னால எப்பவுமே நாங்க டிவியை பார்க்கும்போது சீரியல் அது இதெல்லாம் தான் பார்த்துட்டு இருப்போம். MadhaTV வந்த பிறகு ஃபுல்லா பார்க்கறது MadhaTV தான்.
ம்,
காலையில ஆறு மணிக்கு ஓப்பன் பண்றது, மாஸ்ல இருந்து ஓப்பன் பண்றது, கடைசியில குட் நைட் டாக் வரைக்கும் அது போகும்.
Super super. ம்,
வழிகாட்டுறது தான், இறையாட்சி வழிகாட்டுறது ப்ரோக்ராம்ஸ் தான் எல்லாமே நல்லா சூப்பரா.
அருமை. எல்லாரும் சேர்ந்து பார்க்கக்கூடிய நிகழ்ச்சி ஏதாவது ஒன்று ரெண்டு இருக்கா?
ஆராதனை பார்ப்போம் ஃபாதர், சேர்ந்து பார்க்க மாட்டோம். ஏன்னா பிள்ளைங்க நைட்டு பார்ப்பாங்க, நாங்க பகல்ல பார்ப்போம்.
ஓகே,
பிள்ளைகள் வந்து நைட்டு பார்ப்போம்.
சரி சரி.
அவங்க நைட்டு வேலைக்கு போயிட்டு வந்து அவங்க ரெஸ்ட் எல்லாம் முடிச்சிட்டு அதுக்கப்புறம் நைட்டு பார்ப்பாங்க.
வேலைக்கு போயிட்டு வரும்போது
நாங்க பகல்ல வீட்டுல இருக்கிறதுனால நாங்க பகல்ல பார்ப்போம்.
ரெண்டு பேரும் ஃபுல் டைம் ஃபுல் டைம் ஸ்பீச் தான் MadhaTV தான்.
நாங்க அதிகம் பார்ப்போம்.
ஓகே, நீங்க சொல்லுங்கம்மா. பாப்பா, MadhaTV பார்க்கறதுனால நீங்க என்ன கத்துக்கிறீங்கன்னு நினைக்கிறீங்க?
கடவுள் பத்தி பக்தி இருக்கணும்.
சூப்பர் சூப்பர், அழகா சொன்னீங்க. அம்மா நீங்க சொல்லுங்க, MadhaTV வந்ததுனால என்னென்ன நல்ல விஷயங்கள் நடக்குது அப்படின்னு நீங்க சொல்லலாம்.
நிறைய நடக்குது ஃபாதர்.
சமாதானம்.
குடும்பத்துக்குள்ளேயே கோபம் வந்தாலும் கொஞ்சம் அடக்கிக்கிறதுக்கு ஒரு வழி, அன்பு, மற்றவங்க கூட அன்பா இருக்கிறதுக்கு, சமாதானமா போகிறதுக்கு, அமைதியா பேசுறதுக்கு, கோபம் வந்தாலும் சிலதெல்லாம் இப்போ நம்ம கொஞ்சம் விட்டு கொடுக்கிற மனப்பான்மையோட அப்படி இருக்கிறதுக்கு, ஜெபிக்கிறதுக்கு ஃபாதர் நிறைய ஜெபம் ஜெபங்கள், புனிதர்களுடைய வாழ்க்கை வரலாறு, இந்த திருப்பாடல்கள் காலையில கடவுள் வணக்கத்துல அந்த திருப்பாடல் கேட்கிறப்போ அதுல உள்ள இது, விவிலிய விளக்கம், விளக்க உரை, எடுத்து வாசி, இதெல்லாம் கேட்கிறப்போ பைபிள் நமக்கு ரொம்ப எப்பவுமே பைபிள் எடுத்து படிக்கிற மாதிரி இருக்காது.
ம்
இருந்தாலும் நமக்கு அந்த பைபிள் உள்ளது திரும்ப படிக்கணும். திருவெளிப்பாடு இந்த இதெல்லாம் போன தடவை சொன்னது ஃபாதர் எடுத்தது போனெல்லாம் திருவெளிப்பாடு இதெல்லாம் திரும்ப திரும்ப படிக்கணும்னு ஆர்வம், இதுகளெல்லாம் நிறைய வருது ஃபாதர். அதே போல இந்த நிறைய கோவில்கள் நாம பார்க்கணும்ல ஃபாதர், நமக்கு பார்க்க முடியாத கோயில்கள் பார்க்கிறோம்.
ம்
வத்திக்கான் டாப் டென் அது ரொம்ப சூப்பர். அந்த வத்திக்கான் டாப் டென் வந்து நம்ம வத்திக்கான்ல நடக்கிற மாதிரி அப்போப்பெல்லாம் பாக்குறப்போ கடவுளை பார்த்த மாதிரி நமக்கு ஒரு ஃபீலிங் அப்படி தோணுது. அந்த மாதிரி நல்லா இருக்கு.
சரி சரி
ஆஹ் நிறைய நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே போலாம் ஃபாதர். நிறைய
சரிங்கம்மா, சூப்பர். MadhaTV பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
எல்லாரும் பார்த்தா மட்டும் போதாது ஃபாதர், அதை பார்த்து ரசிக்கணும், அதை பார்த்து சுவைக்கணும், அதை பார்த்து நமக்கு வெளிப்ப வழிகாட்டணும். மற்றவங்களுக்கு அதை வழிகாட்டியாகவும் இருந்து அதை வெளிப்படுத்தி வழிகாட்டியாக இருக்கணும். அதுதான் நமக்கு முக்கியமான.
Super super. சரி, எல்லாரும் சேர்ந்து ஒரு பாட்டு பாடுங்க, கேட்கலாம்.
இயேசுவின் இருதயமே எங்கும் எரிந்திடும் அருள்மயமே, உந்தன் ஆசியும் அருளும் சேர்ந்து வந்தால் எங்கள் ஆனந்தம் நிலை பெறுமே.
அருமை அருமை, அழகா பாடுனீங்க, சூப்பர், மகிழ்ச்சி. ஆ உங்களுக்காக சின்ன ஜெபம் சொல்லலாம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை உங்கள் குடும்பத்தை நிறைவாக ஆசிர்வதிப்பாராக.
ஆ.
நல்ல உடல் நலனையும் ஆன்ம பலத்தையும் கொடுப்பாராக. தீமைகள் அனைத்திலிருந்தும் காத்து உங்களை பாதுகாப்பாராக. குடும்பத்தை நல்லதொரு வளர்ச்சியான பாதையில் வளர் வழிநடத்தி செல்வாராக. கடவுள் உங்களை ஆசிர்வதிக்கிறார். God bless you. நன்றி நன்றி. தொடர்ந்து மாதா தொலைக்காட்சியை பாருங்க. மாதா தொலைக்காட்சிக்காக ப்ரேயர் பண்ணுங்க. நாங்களும் உங்களுக்காக சிறப்பாக ஜெபிக்கிறோம். நன்றி, thank you. மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, கோட்டாறு மறை மாவட்டத்திலிருந்து அம்மா பெலிஸ்தின் மேரி மற்றும் அவருடைய குடும்பத்தினர் பங்கெடுத்தாங்க. ரொம்ப தெளிவாக அம்மா அழகாக பேசினாங்க. ரொம்ப சிறப்பாகவே அவருடைய பகிர்வு இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். மாதா தொலைக்காட்சி எந்த அளவிற்கு உயர்த்தி நேசிக்கிறார்கள் அப்படிங்கிற கருத்தை அவர்கள் அழகாக பதிவு செய்தார்கள். வாழ்த்துக்கள், நன்றிகள் உங்களுடைய ஆதரவுக்கு. அடுத்த அன்பரை கூப்பிட்டா சொல்லலாமா? ஊடக வழி இல்லம் நோக்கி போலாமா? வாங்க போலாம்.
வணக்கம்.
வணக்கம் father.
nalamaneenganalama?
Father.
ம், ரொம்ப மகிழ்ச்சி உங்களை சந்திக்கிறதுல, உங்க குடும்பத்தோட சந்திக்க ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்கு. உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
நான் ஊட்டியில இருக்கிறோங்க ஃபாதர். என் பேர் மரியாங்க ஃபாதர்.
நாங்க ஊட்டியில இருக்கோம் father, Francis Father.
என் பேர் Francis.
Okay
என் பேர் Defense.
Father, Father, my name is Chinchina, Father. My name is Maria Felicia.
Okay, ஊட்டியில எந்த இடத்துல இருந்து பேசுறீங்க?
ஃபாதர்.
ஃபிங்கர் போஸ்ட்டுங்களா? ம், உங்க பங்கு ஆலயத்தோட பேரு?
புனித திரேசம்மா father.
Okay okay. So Madha T V அப்படின்னு நினைச்ச உடனே ஒரே வரியில சொல்லணும்னா என்னன்னு சொல்லுவீங்க?
தாய் வீடுன்னு சொல்லலாம் ஃபாதர்.
வாவ், அழகு, அழகா சொன்னீங்க. தாய் வீடு. ஏன் அப்படி உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சு?
ஆமாங்க. நாங்க அம்மா அப்பா இல்லாத பிள்ளைங்க ஃபாதர். எங்களுக்கு அம்மா அப்படின்னாலே மெயினா மாதாமா.
எந்த இது கேட்டாலும் ஃபர்ஸ்ட் அம்மாட்ட தான் போய் கேட்போம். அம்மா அம்மா மூலியமா ஆண்டவர்கிட்ட நம்மகிட்ட பரிந்து பேசுறதுனால எனக்கு ஃபர்ஸ்ட் மாதா மாதா.
ஓகே, MadhaTV உங்களுக்கு எப்படி தாய் வீடா இருக்குது? மாதா டிவினால என்ன பிரயோஜனம் உங்களுக்கு?
ஆராதனை பார்க்கும் போதே குணமடைகிறோம். பார்க்கும்போது அதிசயம் நடக்குது, அற்புதங்கள் நடக்குது. நம்ம MadhaTV
ஓகே, ஆராதனை வந்து உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா நல்லா குணமாக்கக்கூடிய மருந்தா இருக்கு அப்படின்னு சொல்லி அழகா சொல்றீங்க. ஓகே ஓகே. ம், சார் நீங்க சொல்லுங்க, MadhaTV உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குது?
மாஸ் தினையில நாங்க பாக்குறோம் ஃபாதர். திருப்பலி என்பது நம்ம திருப்பி நம்ம கடவுளோட இணையறனால உறவு பலப்படுத்து ஃபாதர்.
ஓகே, குழந்தைங்களா நீங்க சொல்லுங்க, MadhaTV உங்களுக்கு பிடிக்குமா?
மாதா டிவில நிறைய புனிதர்கள்
புனிதர்கள் பார்ப்பீங்க. ஓகே. ம், வேற என்ன பார்ப்பீங்க?
கதைகள் ஃபாதர்.
கதைகள். ஆ,
அப்புறம் nalamaneenganalama
ஓகே. ம், இந்த நிகழ்ச்சி பார்க்கறதுனால உங்களுக்கு என்ன பயன்? நீங்க என்ன பயன் அடைகிறீங்க?
நிறைய நிறைய வசனங்களை படிக்கிறோம்.
ம், நிறைய வசனங்கள்லாம் படிக்கிறீங்க. Okay okay okay. ஜெபிக்க பழகிக்கிட்டீங்களா?
ஆ, பழகிட்டேன் father.
Very good very good. அதான் ரொம்ப முக்கியம்.
ஃபாதர், மரியாவின் பாடல்கள் ஒரு ரெண்டு வசனம் ஃபாதர் சொல்லிட்டேன் ஃபாதர்.
ஆ, சொல்லுங்க.
அதை கேட்ட மரியா பின்வருமாறு கூறினார். ஆண்டவரே, எனது உள்ளம் போற்றி பெருமைப்படுகிறது. என் மீட்பராம் கடவுளை நினைத்து என் மனம் பேருவகை கொள்கிறது. ஏனெனில் அவர் தம் அடிமையின் தாழ்நிலையை கண்ணோக்கினார். இது முதல் எல்லா தலைமுறையினரும் என்னை பேறு பெற்றவர் என்பர். ஏனெனில் வல்லவராம் கடவுள் எனக்கு அருள் பெரும் செயல்களை செய்துள்ளார். தூயவர் என்பது அவரது பெயர். ஆமென்.
ஏழ்மை உள்ளத்தோர் பேர் பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்கு உரியது. துயருவோர் பேர் பெற்றோர், ஏனெனில் அவர்கள் ஆறுதல் பெறுவர். கனிவுடையோர் பேறு பெற்றோர், ஏனெனில் நாட்டை உரிமை சொத்தாக்கி கொள்வர்.
Super, very good, very good. அழகு. நீங்களா படிச்சீங்களா? அம்மா அப்பா சொல்லி கொடுத்தாங்களா உங்களுக்கு?
நாங்களே படிச்சோம் ஃபாதர்.
Very good. பைபிள்ல நிறைய விஷயங்கள் இருக்கு, நிறைய படிங்க, படிச்சு தெரிஞ்சுக்கங்க. விவிலிய ஞானம் பெற்றவர்களாக நீங்க நல்லா வளரணும். ஓகேவா? ம்.
டெய்லி காலையில மாஸ்க்கு போவோம்.
Very good, very good, super. அப்படிதான் இருக்கணும் நல்ல பிள்ளைங்க. உங்க குளூர்ல, ஊட்டி குளூர்ல டெய்லி மாஸ்க் போறீங்கன்னா அது மிகப்பெரிய ஸ்பெஷல் தான். இங்க நல்லா இருக்கும் போதே எல்லாம் போக மாட்டேங்கிறாங்க, நல்லா தூங்குறாங்க குழந்தைங்களா. நீங்க போறீங்கன்னா மிகப்பெரிய ஸ்பெஷல். சரி, எல்லாரும் சேர்ந்து ஒரு பாட்டு பாடுங்க, கேட்கலாம்.
தாய் உருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா, என் பெயர் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையா. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்ல. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்ல. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்ல. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்ல. என் தாய் உருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா,
என் பெயர்
உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையா.
சூப்பர், சூப்பர். அழகு, அழகு, அழகு. ரொம்ப அருமையா பாடுனீங்க. ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு, கேட்கறதுக்கு இனிமையா இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷம் உங்களோட பேசுனதுல, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. ஒரு சின்ன ஜெபம் சொல்லலாம், ஓகேங்களா? ம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்கள் குடும்பத்தை நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. உங்கள் குழந்தைகளுக்கு நல்ல எதிர்காலத்தை கொடுப்பாராக. நல்ல ஞானத்தையும் நல்ல ஞாபக சக்தியும் நல்ல தலைமைத்துவ பண்பையும் கொடுத்து பாதுகாத்து உயர்த்துவாராக. பொருளாதாரத்திலே உங்கள் குடும்பத்தை வளர்ச்சி அடைய செய்வாராக. தீமைகள் உங்களை நெருங்காமல் ஆண்டவர் உங்களை பாதுகாப்பாராக. God bless you. கடவுள் உங்களை ஆசிர்வதிக்கின்றார். ரொம்ப மகிழ்ச்சி. தொடர்ந்து மாதா தொலைக்காட்சியை பாருங்க, மாதா தொலைக்காட்சிக்கு சப்போர்ட் பண்ணுங்க, மாதா தொலைக்காட்சிக்காக ப்ரேயர் பண்ணுங்க. நாங்களும் உங்களுக்காக உங்கள் குடும்பத்துக்காக சிறப்பாக ஜெபிக்கிறோம். ஓகே, நன்றி, பாய், thank you. நன்றி, நன்றி, நன்றி. மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, ஊட்டியிலிருந்து மரியா குடும்பத்தினர் ரொம்ப அழகா பேசுனாங்க. ரொம்ப பாசமாக மகிழ்ச்சியோடு அப்படியே பேசும்பொழுது நமக்கும் ரொம்ப மகிழ்ச்சி அப்படியே பொங்கி வந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த குழந்தைகள்லாம் ரொம்ப அழகா காலைல எந்திரிச்சோன்னே புசிக்கு போயிடுவோம் அதெல்லாம் சொல்லும்போது ரொம்ப இனிமையா கேட்பதற்கு ரொம்ப மகிழ்ச்சி. நீங்க பங்கெடுத்த இந்த நிகழ்ச்சியில நன்றிகள், வாழ்த்துக்கள். இறுதியாக ஒரு அன்பர் சொல்லலாமா? ஊடக வழி இல்லம் நோக்கி போலாமா? வாங்க போலாம்.
வணக்கம்.
வணக்கம் ஃபாதர்.
nalamaneenganalama?
நல்லா இருக்கேன் ஃபாதர், நீங்க நல்லா இருக்கீங்களா ஃபாதர்?
நல்லா இருக்கேன் ஃபாதர். நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறோம். மகிழ்ச்சி உங்களை சந்திக்கிறதுல. உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
என்னோட பேர் ஜெரோம். நான் ஆயந்தூர்ல ஃபயர் மாஸ்டரா இருக்கேன் ஃபாதர். நான் டீச்சர்.
ஃபாதர், என் பேர் மேரி அக்ஸீலியா. நான் ஒரு இடைநிலை ஆசிரியர்.
பேரு ஜோயல் ஸ்டீபன் ஃபாதர்.
ரொம்ப அருமை. ஆ, ஆயந்தூர் பங்கு, உங்க பங்குடைய ஆலயத்தோட பேர் என்ன?
அந்தோனியார் ஆலயம்.
ஓகே, சரி. MadhaTV அப்படின்னு நினைச்ச உடனே உங்களுக்கு மனசுல ஒரே வரியில சொல்லணும்னா என்னன்னு சொல்லுவீங்க எல்லாரும்?
ஆன்மீகத்துல நம்மளை எல்லாரையும் வளர்க்க செய்யற ஒரு தொலைக்காட்சின்னா மாதா தொலைக்காட்சி.
ஆன்மீகத்தில் வளர்க்கும் ஒரு தொலைக்காட்சி. ரொம்ப அழகா சொன்னீங்க. என்னென்ன நிகழ்ச்சியை பார்க்கும்போது உங்களுக்கு அப்படி தோணும்?
நாங்க காலையில வந்து கடவுள் வணக்கம் பார்ப்போம் ஃபாதர்.
ம்,
அதுல வந்து ஒவ்வொரு நிகழ்ச்சியுமே வந்து மனசுக்கு நிம்மதி தரும். காலையில நாங்க பணிக்கு கிளம்பும் மாதா தொலைக்காட்சியை பார்த்தோம்னா அந்த ஒவ்வொரு நிகழ்ச்சியில ஒரு அந்த ஆலய தரிசனம் வந்து பார்த்து நிம்மதியா இருக்கும் ஃபாதர்.
ஓகே. அண்ணா நீங்க சொல்லுங்க, MadhaTV உங்களுக்கு எப்படி யூஸ்ஃபுல்லா இருக்குது?
நான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா மதியம் மூணு மணிக்கு இறை
ம்
அது ரொம்ப பிடிக்கும். அது நிறைய எனக்கு கொரோனா டைம்ல நான் ரொம்ப ப்ரோக்ராம் போட்டுதான் எல்லாரும் குடும்பமா உட்காந்து ஜெபம் பண்ணி நான் ஹீல் ஆனதுக்கு மிகப்பெரிய ஒரு காரணியா நம்மளுடைய மாதா தொலைக்காட்சி இருக்கு. அதே மாதிரி ஈவினிங் நைட்டு பாத்தீங்கன்னாக்கா குட் நைட் டாக் பார்ப்போம்.
ம்
அதுலயும் ரொம்ப அருமையா பேசுவாரு அவரு. எல்லாமே எங்களுக்கு இருக்கும். அது அது கடவுளோட ஒன்றிட்டு போறது குட் நைட் டாக்ல ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். பாவ மன்னிப்பெல்லாம் ஜெபமெல்லாம் சொல்லிட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆராதனையும் பார்ப்போம்.
ஆராதனை.
ஓகே.
நல்ல நிறைய ப்ரோக்ராம் பண்ணி அவங்க சொன்ன மாதிரி
நாளைய நாளைய புனிதர் பத்தி சொல்லிடுவாங்க, நாளைய வாசகத்தை பத்தி சொல்லுவாங்க. அப்ப நாளைக்கு என்னன்றது வந்து ஆவலா தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு.
ம் சூப்பர். MadhaTV வந்ததுனால என்னென்ன நல்ல விஷயங்கள் நடந்திருக்குன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா எத்தனையோ ஆன்மாக்கள் வந்து அமைதி அடையிறதுக்கும் சந்தோஷம் அடையிறதுக்கும் நிம்மதி அடையிறதுக்கும் MadhaTV பெரிய ஒரு ஆயுதமா இருந்துட்டு.
ரொம்ப அருமை, நல்லா அழகா பேசுனீங்க. எல்லாரும் சேர்ந்து ஒரு பாட்டு பாடுங்க, கேட்கலாம்.
பேசும் பேசும் இறைவா, பேதை கேட்கின்றேன். பேசும் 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 இறைவா, பேசும் பேசும் இறைவா, பேதை கேட்கின்றேன். பேசும் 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 இறைவா.
விழியால் உம்மை காண்பேன், என் விழிகளிலே பேசும். மொழியால் உம்மை கேட்பேன், என் செவிகளிலே பேசும். விழியால் உம்மை காண்பேன், என் விழிகளிலே பேசும். மொழியால் உம்மை கேட்பேன், என் செவிகளிலே பேசும். பழியே உரை என் நாவில் புனித மொழி பேசும். நல்வழியே என்றன் வாழ்வே என் மூலம் வந்தே பேசும் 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 இறைவா. பேதை கேட்கின்றேன், பேசும் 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 இறைவா.
அழகா பாடுறீங்க, ரொம்ப சூப்பரா, ரொம்ப நல்லா குரல் வளம் இருக்கு குடும்பத்துக்கு. வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி. உங்களுக்காக சிறப்பாக ஒரு சின்ன ஜெபம் சொல்லலாம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை உங்கள் குடும்பத்தை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்கள் குடும்பத்திற்கு தேவையான எல்லா உதவிகளையும் செய்வாராக. தீமைகள் அனைத்திலிருந்தும் காத்து வழி நடத்துவாராக. உங்கள் அன்பு பையனுக்கு நல்ல எதிர்காலத்தை கொடுப்பாராக. நல்ல படிப்பை கொடுப்பாராக. நல்ல முறையிலே வாழ்க்கையில் முன்னேற வழி நடத்துவாராக. பொருளாதார சிக்கல்கள் இல்லாமல் ஆண்டவர் உங்களை பராமரித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. God bless you. கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கிறார். நன்றி, நன்றி. Thank you very much. தொடர்ந்து மாதா தொலைக்காட்சியை பாருங்க, ப்ரேயர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நாங்களும் உங்களுக்காக சிறப்பாக ஜெபிக்கிறோம். நன்றி, நன்றி. Thank you. மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, ஆயந்தூர்லேருந்து சகோதரர் ஜெரோம் குடும்பத்தினர் பேசினாங்க. ரொம்பவே இனிமையாக நல்ல பல கருத்துக்களை சொன்னாங்க. வாழ்த்துக்கள், நன்றிகள். இன்று பங்கெடுத்த எல்லாருமே அருமையான உங்களுடைய பகிர்தலை கொடுத்தீர்கள். எங்களுக்கு நல்ல ஒரு அனுபவமாக இருந்தது, உங்களுக்கும் நல்ல அனுபவமாக இருந்திருக்கும். மாதா தொலைக்காட்சி எந்த அளவுக்கு நேசிக்கிறீங்க அப்படின்னு சொல்ல முடிஞ்சிச்சு, புரிஞ்சிக்க முடிஞ்சிச்சு. தொடர்ந்து மாதா தொலைக்காட்சியை பாருங்க. மாதா தொலைக்காட்சிக்காக உங்களுடைய குடும்ப ஜெபத்தில் நினைவு கூறுங்க. ஏற்கனவே சில பேர் செஞ்சிட்டு இருக்கிறீங்க, தொடர்ந்து செய்யுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, நிறைய பேருக்கு தெரிய வைங்க, பார்ப்பதற்கு தூண்டுதல் கொடுங்க. ஓகேங்களா? ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. சரி, இப்போ நம்ம இறைவார்த்தை மனப்பாடம் செய்யலாமா? யோவான் நற்செய்தி அதிகாரம் ஆறு, இறை வார்த்தைகள் நாற்பத்து ஒன்று முதல் ஐம்பத்து ஒன்று வரை.
இதுல என்ன இறைவார்த்தை மனப்பாடம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யோவான் நற்செய்தி அதிகாரம் ஆறு இறைவார்த்தை நாற்பத்தைந்து ஆண்டவர் சொல்லுகிறார். அந்த ஒரு அதாவது இறைவாக்கு நூல்களில் எழுதியுள்ள ஒரு இறைவார்த்தை ஆண்டவர் சொல்றார். அதை நாம மனப்பாடம் செய்யணும். கடவுள் தாமே அனைவருக்கும் கற்றுத்தருவார். கடவுள் தாமே அனைவருக்கும் கற்றுத்தருவார். இதுதான் ஆண்டவரே சொல்றார். அப்போ கடவுள் தான் நமக்கு எல்லா விஷயங்களுமே கற்றுத்தருகிறார் இல்லைங்களா? கட்டளைகள் கொடுத்தவர் யார்? கடவுள் தான் கொடுத்தார். அந்த பத்து கட்டளைகளிலும் இரண்டு கட்டளைகளாக சுருக்கி கொடுத்தவர் யார்? நம்ம ஆண்டவர் கடவுள் இயேசு கிறிஸ்து இல்லைங்களா? சொன்னது மட்டுமல்ல, கொடுத்ததை வாழ்ந்தும் காட்டினார். சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கும் பொழுது கூட மன்னித்தார். மன்னிக்கணும்பா, இந்த நிலையில கூட நீ மன்னிக்கணும்னு சொல்லி கொடுத்தார். அப்போ கடவுள் தாமே கற்றுத் தருவார்னா கடவுள் இப்படி கற்றுக் கொடுக்குறாரு பார்த்தீங்களா? ஒரு வாழ்க்கை என்றால் என்ன, மனித வாழ்க்கை என்ன, மனித வாழ்க்கை முறைகள், தன்மைகள், பண்புகள் என்ன அப்படிங்கிறத ஆண்டவரே வாழ்ந்து காட்டியிருக்கிறார். அதனால கடவுள் தான் நமக்கு எல்லாவற்றையும் கற்றுத்தருகிறார். அவர் போற்றப்படுவாராக, புகழப்படுவாராக. அவர் மேல் நம்பிக்கை கொண்டிருக்கிறோம் என்றால் கற்றுத்தந்ததை வாழ்வாக்குவோம். ஓகே, சரி. தொடக்கத்தில் நான் ஒரு கேள்வி கேட்டேன் அல்லவா? அந்த கேள்விக்கான பதில் இப்பொழுது என்ன பதில்? அதாவது கடவுளின் ஆட்சி மக்களினம் முழுவதற்கும் எவ்வவற்றின் உறுதியான தொடக்கமாயிருக்கிறதுன்னு கேட்டேன் இல்லைங்களா? கடவுளின் ஆட்சி மக்களிடம் மக்களினம் முழுவதற்குமே எவ்வவற்றின் ஆஹ், உறுதியான தொடக்கமாயிருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒற்றுமை, எதிர்நோக்கு, நிறைவாழ்வு. ஒற்றுமை, எதிர்நோக்கு, நிறைவாழ்வு இவற்றினுடைய உண்மையான முழுமையான தொட உறுதியான தொடக்கமாக இருக்கிறது. சரிங்களா? அதனால கடவுளின் ஆட்சி மக்களினம் முழுவதற்கும் ஒற்றுமை, எதிர்நோக்கு, நிறைவாழ்வு ஆகியவற்றின் உறுதியான தொடக்கமாய் இருக்கிறது. அதனால இதை நல்லா குறிச்சு வச்சுக்கோங்க, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நம்முடைய வாழ்க்கைக்கு சரியான ஒரு கருத்துக்களை இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடுகள் திருச்சபை என்னும் ஆவணத்தில் அழகாக சொல்லியிருக்கார். ஓகேங்களா? சரி, மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் பங்கு பெறணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். அதனால் இந்த அலைபேசி என்னை குறிச்சிக்கங்க. ஏழு மூன்று ஐந்து எட்டு பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் ஏழு, seven three five eight zero eight zero eight zero seven குறிச்சிட்டிங்களா? நலமா ஃபாதர் எனக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள், குடும்ப ஃபோட்டோ அனுப்பிச்சு வைங்க. தெரிலனா மிஸ்டு கால் கொடுங்க. நானே உங்களை அடுத்த வாரம் அழைக்கிறேன், நல்லா விசாரிக்கிறேன். சரிங்களா?
மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கலாம். அதுவரை நாம் ஜெபத்தில் இணைந்திருப்போம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை பாதுகாப்பாராக, தீமைகள் அனைத்திலிருந்தும் காத்து வழி நடத்துவாராக, நல்ல உடல் நலத்தை ஆன்ம பலத்தை கொடுப்பாராக, நம்மை கரம் பிடித்து வழி நடத்துவாராக. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. ஓகே, பாய். அடுத்த வாரம் பார்க்கலாம், இன்னும் பேசலாம்.
நீங்க நலமா? ஊடக வழி இல்லம் நோக்கி.